வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் முழுவதும் எவ்வாறு பலன்களை தரப்போகுது, சிறந்த கிரக மாற்றங்கள் நிலை எவ்வாறு இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்கள் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறெல்லாம் நிகழப்போகுது, சிறப்பான நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரும் காலம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைந்திருக்குங்க. அதில் முக்கியமாக சிம்மத்தில் மகம் மற்றும் பூரம், அது மட்டும் உத்திரம் 1ஆம் பாதங்களில் உள்ளவங்களுக்கு இனி வரும் நாட்கள் கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாட்கள் தாங்க. இந்த பதிவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் என்னென்ன நிகழ்வுகள் இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க முதல்ல சிம்மம் மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி ஜோதிட நிகழ்வுகளையும் தகவல்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜோதிடரான ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை பெறலாங்க. மேலும் இதனோட லிங்க் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருப்போம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பதிவை பற்றின தகவல்கள் மற்றும் உங்களது சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு தோன்றுச்சுன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கேட்கலாம். அவங்க உங்களுக்கு சிறந்த பலன்களை அள்ளி தருவாங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிம்மத்தில் மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து வரும் நீங்கள் உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய மாதமாக அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கேது சூரியன் இருவரும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். அந்த கேள்விகள் எல்லாம் ஏராளம் இருந்தாலும் குரு பகவானின் பார்வை நடப்பவை எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லும்படியாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்ள முடிய அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் அதிகரித்து காணப்படலாம் அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைங்க. செலுத்த வேண்டி இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக செயல்பட்டு உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது சிறப்பானதாக அமையும். செல்வாக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமையை உங்களுக்கு உலகத்திற்கு அறியப்படுத்தும் நீங்கள் எப்பொழுதும் திறமைசாலி தாங்க. தலைமை வகித்த வண்ணம் எப்பொழுதும் நீங்கள் திகழ்வீங்க. அதனாலேயே மற்றவர்கள் உங்களை அதிகம் நேசிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மறைந்த செல்வாக்கு கண்டிப்பாக வெளிப்படக்கூடிய நாட்கள் பிறந்திருக்கு. உங்களுடைய திறமைகள் உலகுக்கு அறியுங்க மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
சுக்கிர பகவான் ஜாதகமாக சஞ்சரித்து வருவதால் இதுவரை இருந்த வந்த அனைத்து நெருக்கடிகளும் விளங்கி இன்பமாக வாழும் நாட்களும் பிறக்குங்க. பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒழியும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை இந்த மாதத்தில் காப்பாற்றுவதற்கான நேரம் இதுதாங்க. நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. நிம்மதியாக வாழக்கூடிய நிலை உண்டாகும் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகி காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. படிப்பு மற்றும் வழிகாட்டில் சிறந்தவர்களாக திகழ்வாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய பொருள் பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்து இருந்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாகவே இருக்குங்க. அதனால் ஏற்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீக்கி இன்பம் பெறும் வகையிலும் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக கைகூடிகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கு இந்த ஆதாயமான மாதம். இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய மாதமாகவும் இருக்குது. அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 25, 28ங்க. இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியங்களோ ஏதாவது பொன்பொருள் சேர்க்கை வண்டிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அது உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடியதாக அமையும். வாங்க அடுத்த நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதும் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதிய சந்திப்பு தொடும் வகையில் இருப்பாங்க. திறமை அதிகரித்து வண்ணம் காணப்படுவாங்க. அவங்களுக்கு பிறக்க போகும் இந்த மாதம் சிறப்பான மாதம் சொல்லலாம். நட்சத்திரநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாக சஞ்சரிப்பதனால் வேலை ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. அது ஜாதகமாக உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஏதாவது பணம் நிலுவையில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கை சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி புத்துயிர் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால் கண்டிப்பாக ஆதாயம் உங்களுக்கு உண்டு. நெருக்கடிகள் ஏதாவது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சுன்னா அது நீன்று சிறந்ததாக காணப்படும். நெருக்கடி தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாங்க. சாதுரியமாக செயல்பட்டு நினைத்தது சாதித்து கொள்ளக்கூடிய மனோபக்குவம் உங்களுக்கு உண்டுங்க. பூரம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக வாழக்கூடிய நாட்கள் இனி வரும் நாட்கள். அது மட்டும் இல்லைங்க, வாக்குஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது சூரியன் இரண்டு பேரும் மறைந்து காணப்படுவதால் உங்களுக்கு பண விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுவே மிகவும் நல்லது. எதிலும் அவசரம் வேண்டாங்க. அது சில படிப்பினைகளே வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க, அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருப்பதால் அரசு துறை சேர்ந்த பணியாளர்கள் கவனத்துடன் செயல்படுவோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை பண வரவிற்கு குறைவிருக்காது இருக்குங்க. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு ஜாதகமான நிலை உண்டாகக்கூடிய இருக்கும். தாய் வழி உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய வீடு கட்டும் முயற்சி ஒரு சிலர் இறங்குவதனால இனி வரும் காலங்கள் சிறப்பாக இருக்கு. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள் இனி வேண்டாம். இனி வரும் வாழ்க்கையில் இன்பமாக இருக்க நீங்கள் இதை கடைபிடிங்க. அதே போல் சண்டை சச்சரவு மற்றும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா, இந்த பரிகாரத்தை செஞ்சால் எங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும் நாட்களும் அமைய போகுது. அதனால உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சிறந்த மாதம் இந்த மாதம் தாங்க. வாங்க அடுத்து உத்திரம் பாதம் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை கொடுத்தா கண்டிப்பாக திறமையாக செயல்பட்டு அதை முடிக்கும் பொறுப்பு அவங்களுக்கு அதிகம் சொல்லலாம். அடுத்த இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைய பெற்றிருக்கு. செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எதிர்பார்த்த வருவாயை அள்ளித்தர போகிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, கடந்த மாத நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகி காணப்படும். காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் போன்ற தொழில்களில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த மாதம் அவர்களுக்கு யோகமான நாட்கள். அப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைக்கும் உங்களுக்கு அடுத்து வரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான நாட்கள் தாங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் தாங்க வந்து முடியும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சங்கடங்கள் விலகி சந்தோஷமாக வாழ்க்கை வாழ இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கி பலன் பெறுவீங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்பு விலகி காணப்படுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் இருந்து வந்த வண்ணம் பதவியும் கிடைக்குங்க. அடுத்து மாணவர்களை படிப்பில் கூடுதலாக அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லதுன்னு சொல்லலாம். தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைந்து வரவு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு 18, 19, 28, அந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது சுபகாரியங்கள் செய்தால் அந்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். வாங்க, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரம் என்ன செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் நீங்கள் குளித்து விட்டு வரும்போது சூரிய பகவானை வழிபட வாழ்வில் வளம் கூடும், செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செல்வமும் வளமும் அதிகரித்து காணப்படுங்க. இது தினந்தோறும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது போன்ற பலன்களையும் ஜோதிட தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே உண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் உண்மைதான் அப்படின்னீங்கன்னா ஆம் இல்லை அப்படிங்கிற பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.